சற்றுமுன் தமிழக வெற்றிக் கழக கட்சியின் தலைவர் விஜய் அவர்கள் ஒரு பதிவினை வெளியிட்டு உள்ளார். அந்த பதிவில், சென்னை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்திற்கு உள்ளேயே மாணவி ஒருவர் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாகி இருக்கும் செய்தி மிகுந்த அதிர்ச்சியையும் வேதனையையும் அளிக்கிறது. மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்தவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டு இருந்தாலும் அவர் மீது விரைவான சட்ட நடவடிக்கை மேற்கொண்டு உரிய தண்டனை பெற்றுத்தர வேண்டும் என தமிழக அரசை வலியுறுத்துகிறேன். மேலும் இந்த கொடூர குற்றத்தில் வேறு எவரேனும் ஈடுபட்டு இருந்தாலும் அவர்கள் மீதும் உரிய நடவடிக்கை விரைந்து எடுக்கப்பட வேண்டும். ஒவ்வொரு ஆண்டும் ஒதுக்கப்படும் நிர்பயா நிதியை பயன்படுத்தி பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத இடங்களை கண்டறிந்து அங்கு ஸ்மார்ட் கம்பங்கள் அமைத்தல், அவசரகால பட்டன்கள், சிசிடிவி கேமரா, தொலைபேசி உள்ளிட்ட வசதிகளை ஏற்படுத்துதல், மாநகர பேருந்துகள் அனைத்திலும் பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய்தல், பொது இடங்களில் பெண்களுக்கான கழிப்பறை வசதிகள், பெண்கள் பாதுகாப்புக்கான அவசரகால தொலைபேசி மற்றும் கைபேசி செயலி வசதி ஆகியவற்றை ஏற்படுத்தி கல்வி நிறுவனங்கள், தனியார் நிறுவனங்கள், பொது இடங்கள் என அனைத்து இடங்களிலும் பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். இவை அனைத்தையும் ஏற்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் இவை முழுமையாக செயல்படுகின்றனவா என்பதையும் தொடர்ந்து கண்காணிக்க வேண்டும். இவற்றை செய்வதில் எவ்வித சமரசத்திற்கும் உடன்படாமல் தகுந்த பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள வேண்டும். எவ்வித சூழலிலும் பெண்கள் மன வலிமையுடனும் தங்களை தாங்களே தற்காத்துக் கொள்வது தொடர்பாக போதிய சட்ட உதவி மற்றும் உளவியல் சார்ந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவது அவசியம். இந்த விழிப்புணர்வை பெண்களுக்கு அவர்கள் கல்வி பயிலும் காலகட்டத்திலேயே அரசு ஏற்படுத்த வேண்டும் எனவும் கேட்டுக்கொள்கிறேன். இவ்வாறு தமிழக வெற்றிக் கழக கட்சியின் தலைவர் விஜய் அவர்கள் அந்த பதிவில் குறிப்பிட்டுள்ளார்.